ஓசூர் மாநகராட்சியில் உள்ள நாற்பத்தி ஐந்து வார்டுகளில் திமுக இருபத்தி ஒன்று, அதிமுக பதினாறு, காங்கிரஸ் ஒன்று, பாமக ஒன்று, பாஜக ஒன்று, சுயேட்சைகள் ஐந்து வார்டுகளில் வென்றனர். இருபத்தி மூன்றாவது வார்டில் வென்ற சத்யா ஓசூரின் முதல் மாநகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேயர் பதவி ரேஸில் இருந்த ஏழாவது வார்டு ஆனந்தையா துணை மேயராக்கப்பட்டார். மேயர் பதவி கிடைக்காததால் அவரை நிர்வாகிகள் அப்பொழுது சமாளித்ததாக கூறப்படுகிறது. ஓசூர் மாநகராட்சி ஆணையாளராக இருந்த திருமதி ஸ்னேகா இடமாற்றம் செய்து புதிய ஆணையாளராக ஸ்ரீகாந்த் அவர்கள் நியமிக்கப்பட்டாலும் இன்னும் அவர் பதவி ஏற்காத நிலையில் துணை ஆணையாளர் டிட்டோ அவர்களின் முன்னிலையில் மாநகர கூட்டம் நடந்தது. கூட்டம் தொடங்கப்பட்ட அதே நேரத்தில் ஓசூர் மாநகர துணை மேயர் ஆனந்தையா தலைமையில் திமுக கவுன்சிலர்களான மாதேஸ்வரன், காந்திமதி, ஆறுமுகம், சசிதேவ், சீனிவாசலு, மம்தா, ஆஞ்சி, சுயேட்சைகளாக பாக்கியலட்சுமி, மஞ்சம்மா என பத்தொன்பது மாமன்ற உறுப்பினர்கள் மாநகர மேயருக்கு எதிராக தனியார் ஹோட்டலில் கூட்டத்தை நடத்தி மாநகர கூட்டத்தை புறக்கணித்தனர். அதேபோல அதிமுகவை சேர்ந்த பதினாறு மாமன்ற உறுப்பினர்களும் கூட்டத்தில் பங்கேற்று தீர்மானங்களை நிறைவேற்றாமல் கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறி வெளியேறினர். ஓசூர் மாநகர மேயர் திமுகவின் வெங்கடேஷ், கிருஷ்ணப்பா, காங்கிரசின் இந்திராணி, பாஜக கவுன்சிலர் பார்வதி, நாகராஜ், தேவி உள்ளிட்ட பத்து பேர் மட்டுமே கூட்டத்தில் பங்கேற்றதால் சில நிமிடங்களிலேயே கூட்டம் முடிவிற்கு வந்தது. இந்நிலையில் துணை மேயர் தலைமையில் ஹோட்டலில் தனி கூட்டம் நடத்திய பின்பு திமுக சுயேட்சை மாமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஒரு பேர் கையொப்பமிட்ட கடிதத்தை துணை மேயர் மேயர் சத்யாவின் அலுவலக அறையில் வழங்கினர். கடிதத்தில் ஆணையாளர் இன்னும் பதவியேற்கவில்லை, மாநகரின் பல்வேறு இடங்களில் அதிகாரிகள் உரிய பணி செய்யாமல் உள்ளனர், தீர்மானங்கள் விவாதிக்கப்பட்ட பிறகே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதால் கூட்டத்தை வேறு தேதியில் நடத்திடவே தனியாக கூட்டத்தில் முடிவெடுத்ததாக கூறினார். அண்மை சில தினங்களாக மேயர் மீதான அதிருப்தியில் உள்ள மாமன்ற உறுப்பினர்களை ஆனந்தையா ஒருங்கிணைத்து வருவதால் இந்த விவாதத்தை திமுக தலைமை கண்டு கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இப்போ வந்துட்டு இன்றைக்கி மாமன்ற கூட்டத்துக்கு வந்து திமுக உறுப்பினர்களை கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் பக்கம் வரலன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை பற்றி
இல்லை, அது என்னன்னு காரணம் எனக்கு தெரியல. எனக்கு இங்கே வந்த பிறகு தான் தெரியும். அது என்னன்னு அவங்கக்கிட்ட தான் கேட்கணும் நீங்கள், ஏன் வரலன்றது. சிலருக்கு சொந்த காரணங்கள் இருக்கலாம், சிலர் வராமல் போயிருந்திருக்கலாம். அது என்னன்றது எனக்கு காரணம்
இல்லை, ஒட்டுமொத்தமாக தனியாக ஒரு ஹோட்டலில் வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க அவங்க.
அது எனக்கு தெரியாது. எனக்கு
துணை மேயர் தலைமையில் ரகசிய கூட்டம்.
ரகசிய கூட்டம்.
தெரில, எனக்கு தெரியாது.
ம்.
சார், வாட்டர் இஷ்யூஸ் எல்லா வார்டுலையும் வாட்டர்.